தெரியல இதுக்கு மேல என்ன பண்றதுனால ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன், எனக்கு இது கஷ்டமா இருக்குப்பா, குழியா இருக்கு, வேதனையா இருக்கு, எடுத்துருன்னு. அவர் ஒண்ணுதான் சொன்னாரு, உன் கஷ்டத்துல நான் உனக்கு ஹனாமியிலே அனத்தோத்தின் சொத்தை அனுப்புறேன்ட்டார். நீ என்கிட்ட கேட்கலாம், அங்க எழுதிருக்கு, என்ன எழுதிருக்கு? என் கிருபை உனக்கு போதுன்ட்டார். அப்படின்னா உன் குழியில இருக்கும்போது, வேதனை இருக்கும்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், கர்த்தருடைய கிருபை அங்க வந்து உனக்காக நிற்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? அது சீக்கிரத்துல இந்த உபத்திரவத்தை தாண்டி நீங்க வெளியே வரும்போது. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, I will, English பைபிள்ல, therefore I will rather, in English word rather glory in my infirmity. அப்படின்னா கஷ்டப்படும் போது எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்றார். ஒண்ணு, நான் இந்த பக்கம் உட்கார்ந்து என் அழிவையே பஞ்சாங்கம் பாடி நான் என் வாழ்க்கையை நடத்துவேன். இல்லைன்னா என் கஷ்டத்தின் நடுவிலையும் நான் நல்லதை வாங்குவேன். ஏன்னா என்னை சந்திக்க வருவது வேறு யாரும் அல்ல, ஹனாமியில் வருகிறார். ஹனாமியில் என்றால் கிருபை வருகிறது. கிருபை வருதுன்னா கண்டிப்பா அதில் நன்மைகளையும் கர்த்தர் கொண்டு வருவார்.